Welcome to my channel. Tamil இண்டஸ்ட்ரியே நாசமாக போயிட்டுருக்குங்க. ரீசெண்டாக சுசித்ரா பேசின ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியாலாம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சுசித்ரா முன்னாள் ஹஸ்பண்டான கார்த்திக் ஒரு கேன்னு சொல்கிறாங்க. அவரும் தனுஷும் ஒரு தொடர்பில் இருக்கானுன்னு சொல்கிறாங்க.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எனக்குமே புரியலங்க. கார்த்திக் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அது வந்து ஒரு அசிங்கமான விஷயம் இல்லை, அதை நினச்சி நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்னு வேற சொல்கிறாரு. அட வானவில் நண்பர்களா, இது மட்டும் இல்லாமல் யாரடி நீ மோகினியில் கார்த்திக்கும் தனுஷும் நடிச்சிருப்பாரு. அந்த மூவியில் வர சீன்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு இவரை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அது கூட பரவாயில்லைங்க, யாரடி நீ மோகினியை யாருடா நீ மோகன் சொல்கிறாங்க. அதெல்லாம் கொடுமையாக இருக்குது. இனி அந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் வானவில் ஞாபகம் தான்டா வரும். நீங்கள் எப்படின்னா இருந்துட்டு போங்க, அந்த விஷயத்த ஏன் பப்ளிக்காக சொல்கிறீங்க? அந்த பைத்தியக்காரன் வேற வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்னு வேற சொல்கிறான். நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு அந்த மாதிரி இருக்குது. பெண் பெண் லவ் பண்ணுறதை நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம், லெஸ்பியன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வானவில்ன்றது ரொம்ப நாளாக ஒரு பேசப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்தது. ஆனால் இவங்க வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு வேற சுற்றிட்டு இருக்காங்க, அது வந்து நல்லது தான் அப்படின்ட்டு. My support சுசித்ரான்னு வேற ஒரு பக்கம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க பைத்தியக்காரனுங்க. நீங்கள் இந்த விஷயத்தில் எப்படி பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.